ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய் ஹோரையில் கல்லுப்பை இப்படி உங்கள் பூஜை அறையில் வையுங்கள். கோடி கடன் இருந்தாலும் அது தீர்ந்து போய்விடும். இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே கடன் தீர்வதற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை இன்று வைகாசி முதல் நாள், விஷ்ணுபதி புண்ணிய கால ஆரம்பிக்கக்கூடிய நாள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால கடன் தீர்வதற்கும் ஒரு தீராத கடனாக இருக்குதுங்க, எங்களால் இந்த கடனை திருப்பி செலுத்தவே முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் 11 நாளில் உங்கள் கடன் முழுவதும் தீர்ந்து போய்விடும். சரிங்க, இப்போ இந்த பரிகாரத்தை நாம் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா செவ்வாய் ஹோரை நேரத்தில் நாம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ காலையில் 6 to 7 அப்படிங்கிற நேரத்தில் நாம் செய்ய வேண்டாம். இரவு 8 to 9 அப்படிங்கிற இந்த நேரத்தில் நம்மளுக்கு செவ்வாய் ஹோரை நேரம் வரும். அதனால் இரவு நேரத்தில் செய்வது, அதுவும் கடன் தீர்வதற்காக நாம் செய்வது அப்படிங்கிறது இரவு நேரத்தில் செய்வது ரொம்பவே விசேஷமானது. நம்மளுக்கு கை மேலே பலன் அளிக்கக்கூடியது. நிறைய பேர் வேலைக்கு போயிருந்தா கூட அந்த 8 to 9 அந்த நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் தான் இருப்போம். அதனால் நீங்கள் அந்த நேரத்திலேயே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து கொள்ளலாம். மதியமும் நம்மளுக்கு வருதுங்க. மதியம் செய்யாமல் நம்ம இரவு செய்வது அப்படிங்கிறது இன்னமுமே விசேஷம். இல்லைங்க எங்களுக்கு டைம் இருக்குது, நாங்கள் இல்லை இரவுல வந்து நாங்கள் வெளியில போயிடுவோம், வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்க மதியம் 1 to 2 இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கோரை நேரத்திலையும் நீங்கள் செய்யலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம்? கடன்ல யாரெல்லாம் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களோ, தீராத கடன் இருந்தாலும் சரிங்க, கோடி கணக்கில் எனக்கு கடன் இருக்குதுமா, நான் எப்படி திருப்பி அடைக்க போறேன் அப்படின்னே எனக்கு தெரியல, அப்படியே மலைப்பா உட்கார்ந்துட்டேன், எனக்கு எந்த வழியில போய் என்ன சம்பாரிச்சு நான் என்ன பண்ணி இந்த கடனை அடைக்க போறேன்னே எனக்கு புரியலை அப்படின்னெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே நாம சொல்லலாம். அதனால இன்றைய நாள்ல இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரம் அப்படின்ன உடனே நிறைய காசு செலவு பண்ணி செய்யணுமா அப்படின்லாம் கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம கல்லூப்பை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். நம்முடைய பதிவிலேயே நிறைய இந்த கல்லூப்பை வச்சு பரிகாரம் செஞ்சிருக்கிறோம். அதில் நிறைய பேர் வந்து எங்களுக்கு பலன் கிடைச்சிருக்குமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுவும் இந்த பரிகாரத்தையும் நம்ம கல்லுப்பை வச்சு தான் செய்ய போறோம். இதை நீங்க ஒரு முறை செய்தாலே போதும், உங்கள் கடன் அனைத்தும் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து நீங்க உங்க பூஜை அறையில ஒரு 8 to 9 அப்படிங்கிற டைம்ல நீங்க செஞ்சுக்கலாம். பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து கல்லுப்பு அள்ளி உங்களுடைய இரண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன் முழுவதும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை வந்து அந்த பூஜைக்கு உண்டான தட்டுல வச்சிருங்க. பரப்பி வச்சுட்டு அந்த உப்பு மேல வந்து உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்குதோ, உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டை நீங்க அதுல உங்க ஆள்காட்டி விரலால அப்படியே மேலே எழுதுங்க. 10,000 அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு அதற்கு மேல வந்து ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள் அதையும் நீங்க அந்த உப்பு மேலேயே வச்சிருங்க. வச்சுட்டு மகாலட்சுமியினுடைய படம் இருந்தாலும் சரி, இல்ல முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல அந்த தெய்வங்களுக்கு முன்னாடி பூஜை அறையில அப்படியே வச்சிருங்க. அன்றைய நாள் முழுவதும் இரவு முழுவதுமே உங்க வீட்டு பூஜை அறையில அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு மறுபடியும் அந்த கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த மஞ்சளை எடுத்து உங்க மகாலட்சுமி படத்துக்கு கீழே வச்சிருங்க பாதத்துல. அந்த கல்லுப்பை மறுபடியும் உங்க உள்ளங்கையில அள்ளிக்கோங்க. அள்ளிட்டு இந்த கல்லுப்பு கரைவது போல் எங்களுடைய கடனும் கரைந்து போக வேண்டும் அப்படின்னு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டு சிங்க்லேயே நீங்க ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு அதுல வந்து கரைச்சி விட்டுடுங்க. இப்படி செய்யும் போது 11 நாட்கள்ல உங்களுக்கு உங்களுடைய கடன் முழுவதும் தீர்ந்துவிடும். இப்ப சின்னதா இருக்குது, ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கடன் இருக்குதுன்னா 11 நாள்ல அந்த கடனை தீர்வதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். எங்களுக்கு லட்சக்கணக்கில் இருக்குதுமா, இந்த கடனை எப்படி நாங்க தீர்க்க போறோம் அப்படின்னா, இதே மாதிரி 3 செவ்வாய்க்கிழமையில் 3 செவ்வாய் ஹோரையில இதே பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது எவ்வளவு பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் சரி, விரைவிலேயே அதை வந்து நீங்க அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி தரும். இந்த பரிகாரம் அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் தரும். இந்த காலகட்டத்துல நம்ம கடனால நிறைய அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்மளுடைய அவசர தேவைக்கு நம்ம கடன் வாங்கிடுறோம். ஆனா அதை திருப்பி செலுத்தும் போது நம்மளால அது முடியறதே கிடையாது. நம்மளுக்கு தேவையான பணமும் நம்மளுக்கு ரொம்ப பற்றாக்குறையா வருகிற காரணத்தினால நம்மளால அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாம இன்னொரு பக்கம் கடன் வாங்கி அதை கொடுக்கறது, இப்படி நம்மளுக்கு கடன் மேல கடன் சேர்ந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடனா நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேங்க, என்னால அடைக்கவே முடியல இந்த கடனை, நான் எப்படித்தான் வேலை செஞ்சு, நானும் நிறைய வேலை செய்யறேன், பணம் வருது, ஆனா வந்த இடம் தெரியாம போயிருது, என்னால கடனை திருப்பி செலுத்தவே முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க கூட கட்டாயம் இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில நீங்க இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.